எல்லாருக்குமே எல்லாமும் அது அதுக்குண்டான கரெக்டான வயசுல கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஒபாமா தன்னோட ஐம்பத்தி அஞ்சாவது வயசுல அரசியல்ல இருந்து ஓய்வு பெற்றாரு. ஆனா டொனால்ட் ட்ரம்ப் தன்னோட எழுபதாவது வயசுல தான் அதிபரானாரு. பில் கேட்ஸ் தன்னோட முப்பதாவது வயசுல உலகத்திலேயே பெரிய செல்வந்தரானாரு. ஆனா இண்டிடெக்ஸ் பை நிறுவனத்தை தன்னோட ஐம்பதாவது வயசுல தொடங்கி அமான்ஷியோ ஓன்டேக்கர் எண்பது வயசுல தான் உலகத்திலேயே ரெண்டாவது பெரிய செல்வந்தரானாரு. ஒருத்தருக்கு அவர் விரும்பிய வேலை தானாவே அவரை வந்து சேரும். இன்னொருத்தருக்கும் எல்லா திறமையும் இருந்தும் அவர் ஆசைப்பட்ட வேலை அவங்களுக்கு கிடைக்கிறது இல்ல. ஒருத்தர் இருபத்தி ரெண்டு வயசுல தன்னோட வியாபார தொழில கோட்டீஸ்வரன் ஆகுறாரு. இன்னொருத்தர் நாப்பத்தி அஞ்சாவது வயசுல எல்லாத்தையும் இழந்து ஏழை ஆகுறாரு. ஒருத்தர் நாற்பது வயசு வரை தன் தொழில் வியாபாரத்துல எல்லா கஷ்டத்தையும் பட்டு ஐம்பதாவது வயசுல கோட்டீஸ்வரர் ஆகுறாரு. எம்ஜிஆருக்கு மொத்தமாவே எழுபது வயசு வரைக்கும் தான் அவரோட வாழ்க்கை வரலாறு. அதுல முதல் நாற்பது வயசு வரை வாழ்க்கையில பயங்கர கஷ்டம். கடைசி முப்பது வருஷம் தொடங்கி சாகுற வரைக்கும் ராஜயோக வாழ்க்கை. சர்ச்சில் தன்னோட எண்பத்தி இரண்டாவது வயசுல History of English Speaking People அப்படின்ற புத்தகத்தை எழுதினாரு. பெர்னாஷா தன்னோட தொண்ணூத்தி மூணாவது வயசுல பர்டெச்ட் பிளப்பர் அப்படின்ற நாவலை எழுதினாரு. டால்ஸ்டாய் தன்னோட எண்பத்தி இரண்டாவது வயசுல ஐ கான் பி சைலண்ட் என்ற நாவலை எழுதினாரு. வில்லியம் ஷேக்ஸ்பியர் தன்னோட ஐம்பதாவது வயசு தாண்டின பிறகுதான் முப்பத்தி ஏழு நாடகங்களை இயற்றினாரு. எல்லாருக்குமே எல்லாமும் அது அதுக்குண்டான வயசுல கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். உங்களுக்கு ஒண்ணு கிடைச்சிருச்சுன்னா அந்த விஷயம் கிடைக்காம போராடுற மத்தவங்கள தயவு செஞ்சு ஏளனம் செய்யாதீங்க. உங்களை எப்பவுமே மத்தவங்களோட ஒப்பிட்டு உங்களால முடியாததை நினைச்சு தயவு செஞ்சு புலம்பாதீங்க. யார் கண்டது, அடுத்த நொடி நமக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். இந்த உலகமே பெரிய விபத்தால தானே உருவாச்சு. உங்க எதிர்காலத்துல நடக்கிற எல்லாத்தையும் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது கண்டிப்பா ஒரு பெரிய முட்டாள்தனம். இப்போ இந்த நொடியில நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்களோ அதை முழு மனசோட செய்ய கத்துக்கோங்க. அடுத்த நொடி கண்டிப்பா ரொம்பவே அழகா மலரும். உங்க தேவைகளை நிச்சயமா பூர்த்தி செய்ய முடியும். ஆனா ஆசைகள் ஓட்டை குடம் போல எப்பவுமே நிறைவு செய்யவே முடியாது. இத புரிஞ்சுக்கிட்டவங்க மட்டும்தான் ரொம்ப மகிழ்ச்சியா வாழ முடியும்.